மக்களே, பூஜை பரிகாரம் என்ற பெயரில் பெண்ணை இரண்டு மணி நேரம் ரூமுக்குள்ள வைத்து பாலியல் சீண்டல் செய்த போலி ஜோதிடர் பற்றி இந்த வீடியோல பாப்போம். கேரளாவின் கொல்லம் புத்தூரில் நடந்த சம்பவம் நம்மை உலுக்கும் அளவுக்கு மோசமானது. பூஜை என்ற பெயரில் பெண்ணை ஒரு அறைக்குள் அடைத்து வைத்து அத்துமீறியதாக முராரி தந்திரி என அழைக்கப்படும் ராஜன் பாபு என்ற பிரபல ஜோதிடர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது அறையில் இரத்தக்கரைகள், பிசுபிசு திரவங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. வாங்க மக்களே, என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். கேரளா மாநிலம் கொல்லத்தை அடுத்த அரிக்கல் பகுதியைச் சேர்ந்தவர் முராரி தந்திரி என்ற ராஜன் பாபு. இவருக்கு ஐம்பத்து நான்கு வயது ஆகிறது. பிரபல ஜோதிடர். இவரிடம் ஜோதிடம் பார்க்க சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பொதுமக்கள் அவரது ஜோதிட நிலையத்துக்கு வருவது வழக்கமாக உள்ளது. அதுபோல சம்பவத்தன்று கொல்லம் புத்தூரை சேர்ந்த பெண் ஒருவர் ராஜன் பாபுவிடம் ஜோதிடம் பார்க்க வந்துள்ளார். அப்போது அந்த பெண்ணின் மகளுக்கு பேய் பிடித்து இருப்பதாகவும் பேயை ஓட்ட மந்திரவாதம் நடத்தலாம் எனவும் கூறினாராம். இதை நம்பிய அந்த பெண் நேற்று முன்தினம் தனது மகளை ஜோதிடர் ராஜன் பாபுவின் ஜோதிட நிலையத்துக்கு அழைத்து வந்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அவரது மகளை மட்டும் ஜோதிடர் தனி அறைக்குள் அழைத்துச் சென்றுள்ளார். ஆனால் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக அவரது மகள் வெளியே வராததால் அந்த தாய் அந்த அறைக்குள் சென்று பார்த்திருக்கிறார். அப்போது அந்த மகள் அழுதபடி வெளியே வந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் மகளிடம் என்னவென்று கேட்டார். அதற்கு அந்த மகள் தன்னை பாலியல் ரீதியாக ஜோதிடர் அத்துமீற முயன்றதாக கூறினார். இது பற்றிய தகவல் அறிந்த அப்பகுதி மக்கள் ஜோதிட நிலையத்தை முற்றுகையிட்டனர். உடனே ஜோதிடர் ராஜன் பாபு ஜோதிட நிலையத்தின் பின்புறம் வழியாக தப்பி ஓடி தலைமறைவாகி உள்ளார். இது குறித்த புகாரின் பேரில் புத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து ராஜன் பாபுவை தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று பரணிக்காவு கோவிலில் வைத்து ராஜன் பாபுவை போலீசார் போக்சோவில் அதிரடியாக கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. அந்த ஜோதிடர் ரூமுக்குள்ள சென்று பார்த்தால் பெட்ரூம் உள்ளதா? இன்னும் எவ்வளோ பெண்களிடம் இப்படி செய்திருப்பா அந்த போலி ஜோதிடர்? சரி மக்களே, இந்த சம்பவம் பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க மக்களே.